ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர். தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தை பிறந்துட்டா வழி பிறந்துரும் அப்படிங்கிறது நம்முடைய பழமொழி. நம்முடைய தாத்தா காலம் பாட்டங்காலத்திலிருந்தே எடுக்கப்பட்ட முடிவுகள். தை பிறந்தா வழி பிறந்துருமா, நமக்கான வாய்ப்பு கிடைச்சிருமா அப்படிங்கிற ஏக்கமும் நமக்கு நிறைய உண்டு. தை மாதம் பிறந்துருச்சு, இதற்கப்புறம் நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சிரும் அப்படிங்கிறது எல்லார் மனசுலேயும் உள்ள விஷயம். ஏன் இந்த தை மாசத்தை எதிர்நோக்கி எல்லாரும் காத்திருந்தாங்க? திருமணம் நடக்கணும், ஒரு விசேஷ காரியங்கள் நடக்கணும், இதெல்லாம் இனி நமக்கு கிடைக்குமா, நடக்குமா, இனி வரக்கூடிய காலங்கள் நமக்கு அதை சரி செய்யுமா அப்படின்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் தை பிறக்கட்டும், சரி பண்ணிடலாம், திருமணம் முடிச்சிடலாம். எல்லா விஷயத்துக்கும் இதுதான். இந்த தை பிறந்ததுக்கப்புறம் அறுவடைகள் காத்துட்ருக்கோம். விவசாயங்கள்லாம் நிறைய அறுவடைகள் காத்துட்ருக்கோம். இந்த அறுவடைகள் வந்ததுக்கப்புறம் பிரச்சனைகளை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லார் மனசுலையும் அப்போ இருந்தது. இந்த தை பிறந்ததுக்கப்புறம் நமக்கு இத்தனை ராசிகள் இருக்குது, லக்கணங்கள் இருக்குது. இந்த ராசி லக்கணங்களை எல்லாம் இனிமே நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருமா, திருமண காரியங்கள் நடந்துருமா, பொருளாதாரம் கூடிருமா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருமா, வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருமா அப்படிங்கிற ஏக்கமும் நம்ம நிறைய பேர்கிட்ட இருக்கு. இந்த ஏக்கமும் இந்த செயல்பாடும் நமக்கு நடக்கணும், அதுக்கு தான் காத்துட்ருக்கோம் இல்லையா? இப்போ இந்த விஷயத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு ராசி பலன்களை போட்டு தலைப்பு கடுமையாக போடுறாங்க. இந்த தலைப்புகள் எல்லாம் எதற்காக? மக்களை கவர் பண்ணுறதுக்காகத்தானே அந்த போடப்படுது. அந்த தலைப்பு நடக்கணும்ல. இதை நடப்பதற்கு, நடக்க வைப்பதற்கான ஆளை தேடாமல் இன்னைக்கு காலையில் கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, சார் நிறைய நான் பண்ணி ஏமாந்துட்டேன் அப்படின்னு. கடைசியாக என் பக்கத்து வீட்டில் இருந்தவங்க சொன்னாங்க, இங்கே உங்களோட ஜாதகம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றுமே இல்லை சார், எல்லாம் ஜாதக கட்டத்துக்குள்ளே தான் இருக்கு. அதை சரி செய்ய நம்ம தவறிடுறோம், பாதிக்கப்படுறோம். ஒருத்தர் வந்து இன்னைக்கு இந்த 12 ராசிகள் இருக்கு.
இப்போ மேச ராசியிலேருந்தே நம்ம வருவோம், ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்துடுவோமே, அதுவும் சிறப்பாக தானே இருக்கும். இந்த மேசம் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த குரு 3க்கு போயிட்டார், அப்படிதானே? 3க்கு போயிட்டாலும் 3ஆம் இடத்துல இருந்து மிதுனத்துல இருந்து 5வது பார்வையா இந்த மேசத்திற்கு 7ஆம் வீட்டை பார்க்கிறார். மேச ராசிக்கு இந்த சூழ்நிலையில யாருக்கெல்லாம் திருமணம் தள்ளி போச்சோ திருமணம் கண்டிப்பாக நடக்கும், குறிச்சு வச்சுக்கலாம். கூட்டு தொழில் செய்யலாம். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் படு பயங்கரமாக வெற்றி பெறும். 9ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாடு போகணும், வெளியூர் பார்க்கணும் அப்படின்னு யாரெல்லாம் திட்டம் போட்டிருக்கீங்க, தாராளமாக போகலாம். 10, 11ஐயும் பார்க்கிறார். இப்படி ஒரு விஷயம் என்னன்னா, 7ஐயும் பார்க்கிறாரு, 9ஐயும் பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்போ மேசத்திற்கு அவருடைய பார்வைகள் பலமாக இருப்பதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. அதனால இந்த ஆண்டு நீங்க மேசம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதாவது திருமணம், வெளிநாடு வெளியூர் போகிறது, உத்தியோகத்தை தேடி போகிறது, தொழில் பண்ணுறது, லாபத்தை நோக்கி தொழில் அமைக்கிறது சிறப்பாக இருக்குங்கிறத நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. சிறப்பாகவே இருக்கும். அடுத்து ரிஷப.